நாங்கள் வெட்டுப்படு.
நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டு. சொல்லடி சிவசக்தி. பிரம்மாண்டமும் ஒருங்கே சேர இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ், ஸ்லோவாக்கியா, மலேசியா என ஐந்து நாடுகளை உள்ளடக்கி எழுநூறு சதுரங்க வீரர்கள் பங்கு பெற்றுவது எமக்கு கிடைத்த மாபெரும் அங்கீகாரமாகும். அத்துடன் ஒரு கிராண்ட் மாஸ்டரினையும் எட்டு டைட்டில் பிளேயர்ஸையும் இருநூறு சர்வதேச தரப்படுத்தல் வீரர்களையும் கொண்டிருக்கும் இந்த யாழ்ப்பாண மாவட்ட
Officially proceed to the next part of our ceremony, the glow of a single. Next, we cordially Mister Sankaran Rajagopalan, Consul, Development Corporation, Culture.
நன்றி. பிரம்மாண்டமான ஒரு திறப்பு விழா நிகழ்வினை நாங்கள் ஒழுங்கமைத்திருந்தோம். ஆனால் இந்த வருடம் எங்கள் உறவுகள் பலர் இழந்து பரிதவித்திருக்கின்ற நிலையிலே நாங்கள் அந்த நிகழ்வுகளை இந்த முறை தவிர்த்து ஒரு இரண்டு நிமிடங்கள் மௌன வணக்கம் செலுத்துவோம்.
In Sri Lanka. We respectfully request everyone to please rise and observe a moment of silent tribute for the Thank you all, community. This special presentation is choreographed by Mister Vahisha.
பயன்படுத்தி நேர்மையாகவும் வீரர்களை கேட்டுக்கொள்வதோடு பெற்றோர்கள், சதுரங்க ஆர்வலர்கள் தொடர்ந்து யாழ் மாவட்ட சதுரங்க சம்மேளனம் சார்பாகவும் ஓரிரு வார்த்தைகளை சிறந்த முறையிலே நாங்கள் தொடர்ந்து மூன்றாவது தடவையாக இதை நடத்தி கொண்டு வரோம். இதுக்கு பின்னால் இருக்கின்ற.
நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Thank you, sir.
வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவை கற்றுக் கொடுக்கின்றது. சதுரங்கத்திலே நீங்கள் எப்படி நேரத்தினை முகாமைத்துவம் செய்து ஒரு உன்னதமான பாடத்தினை கற்றுத் தருகின்றது. உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை மிக வள்ளுவர் ஒரு இடத்திலே அழகாக சொல்லியிருப்பார். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் என்று. அந்த குறளினுடைய பொருள் இப்படித்தான். வினை வலி என்று சொல்வது, நீங்கள் ஒரு செயலை செய்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த செயல் எப்படிப்பட்ட செயலாக
ரெக்கார்ட் ஷீட்ல வந்து ஒரிஜினலை வந்து ஆபிட்டர் கொடுக்க வேணும். Carbon sheet.
Right, all players.
Wait, what?